அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இன்று அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். மதனப்பள்ளி மார்க்கெட் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முந்நூற்றி ஐம்பது முதல் அறுநூற்றி ஐம்பது வரை மூன்றாவது ரகமும், அறுநூற்றி ஐம்பதற்கு மேல் தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இரண்டாவது ரகமும், தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேல் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் ஆயிரத்தி இரநூறுவா வரையும் சென்றுள்ளது. இதில் கவனிக்கத்தக்கது, தமிழ்நாட்டிற்கான நம்முடைய கலர் கிளாஸ் தக்காளி என்றால் ஆவரேஜ் தக்காளி ஏழ்நூறுக்கு மேல் எட்நூறு எட்நூற்றம்பது வரையும், நம்பர் ஒன் குவாலிட்டி தொள்ளாயிரம் முதல் எட்நூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய் வரையும் வாங்க வேண்டியிருக்கும் என்பதை அறியவும். அதேபோல் கலக்கடா தக்காளி பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை முந்நூறு முதல் நானூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரகமும், நானூற்றி ஐம்பதற்கு மேல் அறநூறு அறுநூற்றி ஐம்பது வரை நம்பர் ஒன் குவாலிட்டியும், அறுநூற்றி தொண்ணூறுரூவா வரை தற்பொழுது டாப் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். இதில் தமிழகத்திற்கான கலர் தக்காளி நிச்சயம்
தெளிவு ஐநூறுக்கு மேல் அறுநூறு ரூபாய்.